Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Thoothukudi மாவட்டம் கோமஸ்புரம் அருகே அமைந்துள்ளது ராஜீவ்காந்தி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு. இங்கு சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்குள்ள பல வீடுகளில் சுவர்கள் பழுதாகி இடியும் நிலையில் உள்ளதாக அதிகாரிகளுக்கு புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த சூழலில் நேற்று நள்ளிரவு ஆதிராஜ் என்பவர் வீட்டில் கூரைப்பூச்சி அப்படியே பெயர்ந்து விழுந்தது. இதில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த ஆதிராஜன் மகன் அருண்பாண்டியன் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு அலறியடித்து எழுந்தார். இடிபாடுகளிலிருந்து மீட்டு Thoothukudi அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். இந்த சம்பவம் குடியிருப்பில் வாழும் பிற மக்களிடையே பீதியை கிளப்பியுள்ளது. அடுத்த அசம்பாவிதம் நடக்கும் முன் துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.